அமைதியா இருங்க கொஞ்ச நேரம்,
தம்பிங்களா கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணா.
தம்பி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
வாங்க உள்ள.
ஏய் விட்றா. ஏய் என்ன வேடா, எப்படா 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 பாலிமர் பாலிமர் எப்படா. ஆ சொல்லுங்க சார்.
கல் இறக்கிற உரிமையை கோரி நம்முடைய பனையேறிகள்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க சார். ஆ ஆ சொல்லுங்க சார்.
கல் இறக்கிற உரிமையை கோரி நம்முடைய பனையேறிகள் நான்கு ஆண்டுகளாக அந்த கோரிக்கையை வைத்து இதே இடத்தில் பனை கனவு திருவிழா என்கிற விழாவை நடத்தி இந்த கோரிக்கை முன்வைத்து போராடி வருகிறார்கள். கல் நம் உணவு, கல் நம் உரிமை என்கிற முழக்கத்தை முன்வைத்து போராடி வருகிறார்கள். கல் மது அல்ல, அது ஒரு மூலிகை சாறு, அது உணவின் ஒரு பகுதி என்பதை தொடர்ச்சியாக நம்முடைய ஐயா கல் நல்லசாமி அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த உரிமையை பெறுவதற்கு தொடர்ந்து களத்திலே பனையேறிகளுடைய பனையேறிகளின் பாதுகாப்பு சங்கத்தினுடைய அல்லது இயக்கத்தினுடைய தலைவர் அன்பு தம்பி பாண்டியன் அவர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் பனையேறிகளை ஒருங்கிணைத்து இதை தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை முன்வைத்து போராடி வருகிறார்கள். பனை நம்முடைய தேசிய மரம், தமிழ் இனத்தினுடைய அடையாளம். அதிலிருந்து பெறப்படுகிற பதநீர், கல், நொங்கு இவை போன்ற பயன் உங்களுக்கு தெரியும். தன்னுடைய உடலிலே எண்ணூற்றி நாற்பது பயன்பாட்டை தருகிற ஒரு மரம் உண்டென்றால் அது பனைதான். அந்த பனை இன்றைக்கு மாதிரி அழிந்து வருகிறது. அதை பாதுகாக்க வேண்டும். வேளாண்மையில் ஒரு பகுதி தான் இந்த பனை ஏரி, அதிலிருந்து பதநீர் கல் பெறுவது எல்லாம் ஒரு அதில் ஒரு வேளாண்மையில் ஒரு பிரிவு, ஒரு பகுதி. அந்த உரிமையை கோரி தொடர்ந்து நடக்கிற போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி அவர்கள் தோளுக்கு தோளாக நின்று அந்த உரிமைக்கு உரிமை கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் நின்று வருகிறது. அந்த வழியிலே இன்று அந்த நடந்த இந்த பனை கனவு திருவிழாவிலே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம். இந்த கோரிக்கையை அரசு கவனத்தில் எடுத்து சுற்றி இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் கல்லறுக்க அனுமதி இருக்குது. புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் இருக்கு. தமிழ்நாட்டு மட்டும்தான் அது மது என்று அடையாளப்படுத்தப்பட்டு பழி சுமத்தப்பட்டு தடை செய்யப்பட்டு அதை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். வேற என்ன கேள்வி கேள்வி நீங்கள் கேட்டது? பாகா என்ன சொன்னீங்க?
பார்த்தீங்கன்னா மைசூர் ஸ்ரீனு பேர் மாத்திருக்காங்க.
அது ஒரு பைத்தியக்காரத்தனம். இப்போ இப்போ நீங்கள் பாக்கி பாகிஸ்தான் பாக்குங்கிறதுல பாகிஸ்தான் வருது, அப்புறம் அவ்வளோ பயமா என்ன உங்களுக்கு? அது பாக்கு கிடையாது, பாகு, சர்க்கரை பாகு சொல்கிறோம்ல உங்களுக்கு, வெள்ளை பாகு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பாகு. அதை ஏன் பாக்குன்னு பாகிஸ்தானுங்கிறீங்க? இப்போ இது எப்படி எப்படி சொல்கிறது? ஒவ்வொன்றும் இப்படி இருக்கிறதெல்லாம் மாற்றிக்கிட்டே போவீங்களா? இது ஒரு
சரிங்க, அவ்வளோதான் சார்.
ஒரு
இந்த நிதி ஆயுக்தா கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டு போயிருக்காரு சார். இப்போ ஸ்டாலின் அவர்கள் இத்தனை ஆண்டா கலந்துக்கல, இந்த ஆண்டு கலந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரதமரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
இது காலையிலே இருந்த நேர்காணலில் இந்த ப ஊடக சந்திப்பில் சொல்லிட்டேன். அது உங்களுக்கு தெரியும், எல்லாரும் நீங்கள் பதிலை தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறீங்க. அதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது. வேற ஏதாவது
ஐயா, அந்த விவசாய கடன் நகைக்கடன் வைப்பதிலிருந்து ஆர்பிஐ ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கு. அது விவசாயிகளை பெருமளவில் பாதிக்கும்.
விவசாயிகளை பாதிக்காத ஒன்று ஏதாவது அரசு கொண்டு வந்திருந்தா சொல்லுங்க, பேசுவோம். எது இருக்கு? எல்லாமே விவசாயிகள். விவசாயிகள் ஏன் உயிரோடு வாழ்கிறார்கள் என்பதுதான் அவருடைய கேள்வி. விவசாயிகளுக்கு நன்மை பயக்கிற ஒரு திட்டத்தை சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் இதுல என்ன, இதுல ஒரு புதுசா அது வியப்பு. அது இதைத்தான் இந்த அதிகாரங்கள் செய்யும். அதனால தான் அதை வீழ்த்தி மண்ணுக்கு மக்களுக்குமான நல்ல அதிகாரம், நல்ல அரசியல், நல்ல அதிகாரம் உருவாக வேணும்னு நாங்கள் போராடுறோம். வேற
சார், மீண்டும் காளியம்மாள் வந்து நாம் தமிழ் கட்சியில சேர்றதாக தகவல் பரவிட்டு வருது. அந்த மாதிரி மீண்டும் வந்தா சேர்த்து.
அது தகவல் தானே.
நாம பனை கனவு திருவிழாவில் தொடர்ந்து வருட வருடம் வந்து விருதுகள் கொடுப்பது வழக்கம். பனை சார்ந்து இயங்குறவங்க, பனையேறிகள், பனை விவசாயிகள், இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுப்போம். இந்த முறை வந்து பனை நாற்று பனை நாற்றை உற்பத்தி பண்ணி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் குறைந்த விலையில வந்து பனை நாற்று கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பதநீர், கருப்பட்டி, பனங்கிழங்கு ஒடியல், அப்புறம் பனங்கிழங்கு ஒடியல் மாவு அப்படின்னு பனை சார்ந்த நிறைய பொருட்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு அண்ணன் குகன், தமிழன் குகன்மூர்த்தி அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணன் இருக்காருங்களா? குகன்மூர்த்தி அண்ணன் இருக்காருங்களா? அவர் வரட்டுங்க. அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விருது இது. பனம்பழத்துல இருக்கிற அந்த நார் இருக்கு இல்லைங்களா, அந்த நாறு அதுல இருக்கிற ஃபைபரை மட்டும் தனியா எடுத்து அதை வந்து நூலா திரிச்சு அதை நம்ம அணிஞ்சிக்கிற சட்டையா வந்து ஒருத்தர் திரிச்சிருக்கார், ஒரு ஒருத்தர் தச்சிருக்கார், உருவாக்கியிருக்கார். திண்டுக்கல்லை சேர்ந்த வே சுரேஷ்குமார் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு இந்த பனைக்கனவு திருவிழா அவரை நன்மதிப்பு செய்து அண்ணன் கையால் அந்த விருதை வழங்குவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
அதை நம்ம ஆ செய்வோம். புகன் வரலையா?
துண்டு துண்டு.
எங்கே போயிட்டான் புகன்?
அடுத்ததாக நன்றிங்கண்ணா. அடுத்ததாக வேதியியலில் வந்து பட்டம் பெற்று அவர் இப்போ வந்து நிறுவனத்தில் வேலை செய்து அந்த நிறுவன வேலையை உதறிவிட்டு இப்பொழுது பனை ஓலை முடைபவராக, பனை ஓலை கைவினை கலைஞராக இப்பொழுது அவர் முழு நேர வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் வேந்தன் அவர்கள். அவர்களை இங்கே வந்து நன்மதிப்பு செய்து அவர்களுக்கு விருதளித்து அண்ணன் கையால் விருது கொடுப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். குகன்மூர்த்தி அண்ணன் வந்திருக்காருங்களா? இங்கதான் இருந்தாரு காலையில. ஆனா தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்துடைய மகளிர் இங்க வந்திருக்காங்க. உங்களோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம்னு விரும்புறாங்க. எடுத்து அது மட்டும் இல்லாம
ஒவ்வொருத்தர் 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 எடுக்கிறதா மொத்தம்?
அது மட்டும் இல்லாம நம்முடைய தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்துடைய மகளிர்கள் அண்ணனுக்கு மாவொலி வந்து வழங்குவாங்க.
நீங்க கொடுத்த அண்ணே அண்ணே அடுத்தது எடுத்தாச்சா எடுத்தாச்சா? நான் அடுத்தது நம்ம கல்லிறக்கும் போராட்டம் நம்ம ஊர்ல மட்டும் தானே நடந்த கல் விடுதலை மாநாடு. அது ஆஃப் பண்ணு. நம்ம முதல் முறையா கல் விடுதலை மாநாடு நடந்து நீங்க கல்லு குடிச்சு அதை அடையாளப்படுத்தினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாவட்டத்துல போலீஸ்க்கு மாமூல் கொடுக்காம நாங்க கல்லு ஏறுவோம், நீங்க எங்க மேல வழக்க போடுங்க, அதை நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பனையேறிகள் வந்து அதை வெற்றி கண்டவங்க இங்க வந்திருக்காங்க. ஆனா இதுல ஒருத்தர் ஹரின்னு ஒருத்தர், ஒரு முப்பது வயசு அவருக்கு, அவர் பச்சை துண்டு போட்டாருன்னு போலீஸ் ரொம்ப இழிவா பேசுனாங்க. நீங்க பனையேறி நீங்க எப்படி பச்சை துண்டு போட்டு வருவீங்க, வெளியில போய்வீங்கன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சுங்கண்ணே. இப்போ தமிழ்நாடு முழுக்க பனையேறிகள் நாங்க பச்சை துண்டு போடுவோம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்மளாலதான் இப்ப நடந்திருக்குண்ணே. ஹரி மேல
பனவல் என்ன மஞ்சளாக இருக்கு, பச்சையா இல்லையா?
வாங்க, மேல வாங்க. சேலம், தருமபுரி, புத்தம். இப்போ சென்னைக்கு சென்னைக்கு மிக அருகில செங்கல்பட்டு மாவட்டத்துல கலப்படம் இல்லாம சுத்தமான கல்லு, நாங்க கல்லு தான் இறக்குவோம், எங்க மேல நீங்க வழக்கு போட்டா அதை நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு மாவட்ட பனையர்கள் இப்ப முன் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் அங்க இருக்காங்கண்ணே. இப்ப தைரியமா மாமூல் கொடுக்காம சுத்தமான ப கல்லு, கருப்பட்டி, பதனி அவங்க வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க செங்கல்பட்டு மாவட்டம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நேரமாகுது. செங்கல்பட்டு இருங்க இருங்க. பிரகாஷ் முகையூர்னு, விஸ்வநாதன், ஆ இன்னொரு புத்தகம் செங்கல்பட்டா, செங்கல்பட்டா. ஆ போதும், ரெண்டு போதும், ரெண்டு போதும். அண்ணா இவர் வந்து விஸ்வநாதன் அண்ணா. இவரு இவர் தான் போலீஸ்க்கு மாமூல் வாங்கி கொடுக்கறத பிரதானமா இருந்தாரு. ஆனா இப்போ நான் கோவில சத்தியம் பண்ணி சொல்றேன், இதுக்கப்புறம் கலப்படம் இல்லாம போலீஸ்க்கு மாமூல் கொடுக்காம நான் கல் ஏறுவேன், வழக்கு போட்டுக்கோ, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தைரியமா நின்று முன்னாடி நிக்கிறவங்க.
அதே மாதிரி ரிமாண்ட் பண்ண சொன்னாங்க. எங்க எங்க குடும்பத்தை எல்லாரையும் பண்ண சொன்னாங்க. என்ன என்ன மட்டும் பண்ணக்கூடாது, என் பொண்டாட்டி என் புள்ள எல்லாமே பண்ணணும். அப்படி பண்ணாதான் சொன்னது. அப்போ தான் கல்லு கேஸ் போடுன்னு சொல்லிட்டு போட்டு அனுப்பிச்சாங்க.
நேரம் நேரம் இல்ல, ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. போட்டோ போட்டோ. செங்கல்பட்டு எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆ நீங்க இருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் சேராம்பட்டு. வாங்க வாங்க வாங்க. சேராம்பட்டு பணியர்கள் எல்லாரையும். ஆ கொஞ்சம் கீழே இருக்கு. சேராம்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் சேராம்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டம் பணியர்கள் அப்படியே மேல வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. நேரம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. சங்கர் ஆ வாங்க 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 வாங்க, நான் வரேன். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிடுச்சு. வெறும் இருபது ஊர்னு. இந்த ஊர்ல ஒரு சிறப்பான விஷயம் நடந்ததுண்ணே. போலீஸ் வந்து ஊர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க என்ன உங்க குடும்பம், உங்க இந்த மொத்தம் ஐநூறு குடும்பத்துல நீங்க இருநூறு பேர் இருபது பேர் தானே இருக்கீங்க, உங்க ஊர்ல ஜாதி கலவரம் பண்ண முடியாதா அப்படின்னு சொன்ன போலீஸை வீடியோ எடுத்து மக்களுக்கு வந்து தெரிவிச்சவங்கண்ணே. இப்ப அந்த போலீஸ் ஊர் பக்கம் வரல, எரு தெரிய தெரு தெரு பக்கமும் வரல. வேற வேற யாரு? திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் பணியர்கள் கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம். ஆனா வரேன், வாங்க வாங்க மேல இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, சீக்கிரம் இந்த சைடு வாங்க. திருச்சி மாவட்டம் பணியர்கள் சந்திக்கலாம் சந்திக்கலாம். கீழே இருக்கு, கீழே கொஞ்சம் சீக்கிரம் இல்லைங்க. வாங்க வாங்க கீழே கீழே. அண்ணா ஆ சரி, நான் அது வரேன், கீழே வரேன், ஒரு நிமிஷம் வரேன். ஆ சரி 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 சரி, கொஞ்சம் சீக்கிரங்க, ரொம்ப நேரம் ஆகுது. ராணிப்பேட்டை மாவட்டம் பொன்னாங்குளம் பணியர்கள் மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க. அண்ணா முடிஞ்சு முடிஞ்சு. டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்காக தான் எல்லாம் பண்றேன். வாங்க வாங்க, இப்படியா இப்படியா மா, டக்கு டக்குன்னு நில்லுங்க மா, நில்லுங்கம்மா, டைம் ஆகுது. விழுப்புரம் மாவட்டம் பூரி குடிசை நரசிங்கனூர் மற்றும் சீயப்பூண்டி பனையர்கள் எல்லாரும் மேல வாங்க. அடுத்தது அப்படியே மேலே கிட்ட போய் நில்லுங்க.